நாட்டின் 79வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரியின் முதல்வர் இம்தாதுல்லா தேசிய கொடியேற்றி வைத்து இனிப்பு வழங்கினார். இந்திய நாட்டின் 79வது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடியில் உள்ள பழமை வாய்ந்த ஜாமியா பள்ளிவாசல் வளாகத்தில் உள்ள மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரியில் சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு அரபிக் கல்லூரி நிர்வாக தலைவர் நவுரங் சஹாப்தீன் தலைமை தாங்கினார். இதில் மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரி முதல்வர் இம்தாதுல்லா, செயலாளர் அபுபக்கர் ஆகியோர் தேசிய கொடியை ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் மதரசாவில் துணை முதல்வர் அஸ்ரார் அஹ்மத் மக்தூமி, பேராசிரியர்கள் அம்ஜத் அலி, முஹம்மது இஸ்மாயில், முகமது கனி, சையத் அப்பாஸ் அலி மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
கேமராவே பார்க்காதீங்க. தெரியாத மாதிரி நிற்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.